Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அருமையான அற்புதமான கதைகளாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் கொடுத்துட்ருக்கோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய தியாகம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை, அதுதான் கேட்க போறோம். பக்கா ஃபேமிலி ஷார்ட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ தியாகம் அப்படிங்கிறது வந்து பல வகையான தியாகங்கள் இருக்கு. தன்னுடைய குடும்பத்துக்காக அப்பா வந்து தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்காக தன்னுடைய சந்தோஷத்தை, இது மாதிரி பல விஷயங்களை வந்து தியாகம் பண்றாங்க. அல்லது லவ்வர்ஸ்குள்ள பாத்தீங்கன்னா காதலிக்காக காதலன் தியாகம் பண்ணக்கூடியது, காதலனுக்காக காதலி தியாகம் பண்ணக்கூடியது, அல்லது உடன் பிறந்தவங்களுக்காக ஒரு மூத்த அண்ணனோ மூத்த அக்காவோ வந்து தன்னுடைய வருமானத்தை கொடுத்து அந்த குடும்ப மேன்மைக்காக பாடுபடுறது, இது மாதிரி நிறைய தியாகங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கதையில வந்து ஒரு நடைமுறை தியாகம், அது சுஜாதா சொல்லக்கூடிய அந்த தியாகம் எந்த வகையை சேர்ந்தது, அந்த தியாகம் எப்படிப்பட்டது அவர் சொல்லக்கூடியது அப்படிங்கிறத இந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தியாகம். அலாரம் அடித்த போது அருணாவுக்கு தேவதைகள் இன்று விடுமுறை என்று பாடிய இனிய கனவு கலைந்தது. தினத்தின் முதல் வார்த்தையாக ச்ச என்று சொல்லிக்கொண்டு எழுந்து நேராக பாத்ரூமுக்கு சென்று ஹீட்டர் போட்டுவிட்டு கதவை திறந்து பால் பாக்கெட் வாங்கி வந்து காஃபி போட்டுவிட்டு முரளியை எழுப்பினாள். அவன் இயந்திரம் போல் பல் உரசவும் முகம் சவரம் செய்யவும் செல்ல அருணா ஜிபாவையும் நந்துவையும் எழுப்பி அவற்றை தூக்கத்தோடு தூக்கி கொண்டு பாத்ரூமுக்கு சென்று கக்கா கக்கா என்று முக்க வைத்துவிட்டு அலம்பி குளிப்பாட்டி துண்டு சுற்றி வெளியே அழைத்து வந்தாள். நெற்றியை சுருக்கிக் கொண்டு அழுதால் அடிவிழும் என்ற பயத்துடன் குளிக்கப்பட்ட உடுத்தப்பட்ட குழந்தைகள் தூக்கமும் விழிப்பும் தொட்ட மலர்கள் போல அப்பா அம்மாவுக்கு காத்திருந்தன. நந்துவை ஹோம்ஒர்க் பண்ண வைத்துவிட்டு முரளிக்கு சொய் சொய் என்று 2 தோசை போட்டு முதல் டிகாஷன் காஃபியுடன் டேபிளில் எடுத்து வைத்துவிட்டு அவன் சட்டை பேண்ட்டுக்கு இஸ்திரி போட்டுவிட்டு குளிக்க போனான். சரியாக 2 நிமிடத்தில் குளியலை முடித்துக்கொண்டு 2 நிமிடத்தில் புடவை உடுத்தி பொட்டு வைத்துக் கொண்டு ஜிபாவுக்கு பிளாஸ்கில் வெந்நீரும் மில்கேரும் விதவித துண்டுகளும் டயபர்களும் ஃபீடிங் பாட்டிலும் காம்புகளும் நந்துவுக்கு ரொட்டி வெட்டு, பேரிக்காய் துண்டு, புரோட்டீன் பிஸ்கட், கொக்கோ மால்ட் என்று ஒரு ஜெட்டு பைலட்டுக்கு உண்டான சாமக்கிரியைகள் போல அனைத்தையும் பிரம்பு கூடையில் பொருத்தினாள்.
முரளி காலை ஆட்டிக்கொண்டு பேப்பர் படித்துவிட்டு கண்ணாடியில் 15 நிமிடம் பார்த்து கொண்டு டீக்காக சட்டை பேண்ட் அணிந்து கொண்டு ஸ்கூட்டருக்கு வர கூடையை அதன் கழுத்தருகில் நிற்க வைத்து குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு நந்து இருவருக்கும் நடுவில் பாச்சை போல ஒட்டிக்கொண்டு ஒரு வழியாய் தினசரி திக்விஜயம் கிளம்பும் போது மணி பார்த்தாள் அருணா. 7:45. இன்று நிச்சயம் லேட். ஆம், இன்றும் டைனி டாட்ஸ் பேபி சென்டரில் கதவு மூட இருந்தார்கள். குழந்தைகளை உள்ளே திணித்துவிட்டு புறப்பட்டு ஆனந்தராவ் சர்க்கிள் டிராபிக்கில் மாட்டிக்கொண்டு ஆபீஸ் போய் சேர 8:15. அவளை டிராப் பண்ணிவிட்டு முரளி தன் அலுவலகம் சென்றான். பதற்றத்துடன் லிப்டுக்கு காத்திருந்தாள். பாழாய் போனது. ஏற்றத்திலேயே இருந்தது அது. கடைசியாக இறங்கி வந்து தன் 6வது மாடி மேஜிக்கு வந்து சேர்ந்தபோது 8:22. மேடம், மேனேஜர் கூப்பிடுறாங்க. பயத்துடன் உள்ளே சென்றாள். சீனிவாசமூர்த்தி ஒரு கண்ணாடி உருண்டையை உருட்டி கொண்டு ஜன்னல் வழியே வெளியே பார்த்து கொண்டிருந்தார். உட்காருங்க அருணா. இவளை பார்த்ததுமே அவருடைய முகம் இறுகியது. பரவாயில்ல சார். மணி என்ன தெரியுமா? மௌனம். நான், அதாவது உங்க பாஸ், தினம் தவறாம எத்தனை மணிக்கு சீட்டுக்கு வந்து சேரன்னு தெரியுமா? 8 ஷார்ப். சாரி சார், டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம். 30 நாளைக்கு 30 காரணங்கள் சொல்றீங்க. லேட்டா வர்றது உங்களுக்கும் பழக்கமா போச்சு. ஆபீஸ்ல எத்தனை பெண்கள் இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் குழந்தைங்க இல்லையா? டிராபிக் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் மாமியார் அம்மா யாராவது தாங்குறாங்க என்று அவள் சொல்லவில்லை. What's your problem Aruna? மௌனம். குல்பர்காவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டுமா? வேண்டாம் சார். ஏன் இப்படி தினம் லேட்டா வர்றீங்க? சாரி, பொறுத்து பொறுத்து அலுத்து போச்சு எனக்கு. நாளையிலிருந்து 8:05க்குள்ள வரலன்னா சேலரி கட்டு, அரை நாள். ஒரு காஷன் மெமோ கொடுக்க போறேன் உங்களுக்கு. நின்று கொண்டிருந்தாள். நீங்க போகலாம். மேஜிக்கு திரும்பியதும் சூப்பரண்டன் அவளை கண்ணாடியை சரித்து பார்த்து, எதுக்காக நீங்கெல்லாம் வேலைக்கு வரணும்னே தெரியல என்றார் அவர். கண்களில் ததும்பிய நீரை தடுத்துக்கொண்டு ஃபைலில் ஈடுபட்ட போது, அருணா, நீங்க இன்னைக்கு ஓடி ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சிட்டு தான் போகணும், இல்லைன்னா ஜிஎம் கோச்சுப்பார். சரி சார். சார், நான் ஒரு போன் பண்ணிக்கலாமா? உள்ளூர்னா சரி என்று போனை அவள் பால் இஷ்டமின்றி தள்ளினார். ஹலோ ஏபிஎஸ்சி, கொஞ்சம் ஈஓ செக்ஷன்ல முரளிய ரமேஷ கூப்பிடுறீங்களா? அவங்க ஒய்ஃப் பேசுறேன். ரமேஷ், அதாவது முரளி வந்து, என்ன அருணா, சாயங்காலம் நீங்க தான் குழந்தைகளை அழைச்சுக்கிட்டு வரணும், எனக்கு லேட் ஆகும். மேனேஜர் சத்தம் போட்டானா அந்த ராஸ்கல்? ஆமா, உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே? என்னை யாரும் கேட்க முடியாது அருணா. ஓட்டியா? ஸ்டேட்மெண்ட்டை முடிக்கணும், வீட்டுல வந்தப்புறம் நாம பேசிக்கலாம்.
Thanks sir என்று போனை வைத்து சீட்டுக்கு போன போது பியூன் 2 அடி உயரத்துக்கு ஃபைல் கட்டுகளை மேஜை மேல் வைத்திருந்தான். ஒவ்வொன்றுக்கும் கேஷ் ஸ்டேட்மெண்ட் போட்டு டிராப்ட் தயார் செய்து சூப்பரண்டன்டுக்கு அனுப்ப வேண்டும். நளினியின் மேஜை காலியாக இருந்தது. புதுசாக வந்திருக்கும் மைசூர் கிரேப் சேலை பற்றி காவேரியுடன் பேசிக் கொண்டிருந்தாள். எரிச்சலாக வந்தது அருணாவுக்கு. யாருடன் சண்டை போட முடியும்? கேட்டால் தினம் டயத்துக்கு வா, அப்புறம் கேள் என்பார் சூப்பரண்டன். நளினி நாசுக்கான பெண். அவள் கொஞ்சி கொஞ்சி பேசுவதும் மார்பு புடவை தங்காததும் அடிக்கடி மேனேஜர் அறைக்கு போவதும் நன்றாக இல்லை. மற்றொரு கவலை வேறு உறுத்தி கொண்டே இருந்தது அவளுக்கு. அசதியில் கண்ணை சுழற்றியது. டைப் அடித்ததெல்லாம் பிரிந்து தெரிய ஏன் இந்த மயக்கம் என்று புரியவில்லை. இந்த ரேட்டில் 5 வருஷத்தில் செத்து போய்விடுவேன். ஏதாவது ஒரு தீர்மானம் பண்ணியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மேனேஜரிடமிருந்து வந்த மெமோவை கூட சரியாக படிக்கவில்லை. You are advised to be more careful in future as this is the last time என்றெல்லாம் எழுதியிருந்தது. என்ன ஆகும்? வேலையை விட்டு நீக்குவார்களா? நிம்மதி, நீக்கட்டுமே. அதற்குள் நானே ராஜினாமா கொடுத்து விடுகிறேன். எப்படியும் இன்று முரளியுடன் பேசியே ஆக வேண்டும். 4:30 மணிக்கு முரளியிடம் இருந்து போன் வந்தது. நீங்க கிரீச்சில இல்ல, கதவு பூட்டி இருக்கு. என்னது, சரியா பாத்தீங்களா? பார்த்தாச்சு அருணா. நீ என்ன பண்ற? நேரே வந்து. லேட்டா போனீங்களா? ஆமா, கொஞ்சம் லேட்டு தான். பிரின்சிபால் வீடு பின்னாலதான் இருக்கு. லேட்டா போனா அங்க அனுப்பிச்சிருவாங்க. அங்க போய் பாருங்க. நீயே வாயேன், ஒரு அரை மணி நேரம் பர்மிஷன் வாங்கிண்டு. இல்ல முடியாது, இன்னைக்கு நிச்சயம் கிடைக்காது. எல்லோரும் ரொம்ப கடுப்பா இருக்காங்க. சரி என்று அழுத்து கொண்டான். ஸ்டேட்மெண்ட் முடிக்க 7 ஆகிவிட்டது. பிடிஎஸ் பஸ் பிடித்து வீடு வந்து சேர்வதற்கு 8. ஜிப்பாவின் அலறலும் நந்துவின் அழுகையும் தெருமுனை திரும்பியதுமே கேட்டது. அவள் போய் இருவரையும் அணைத்துக் கொண்டதும் தான் நின்றது. ஜிப்பா பயந்திருந்தது. அப்பாவை பார்த்து, கிள்ளுனீங்களா? சேச்ச, அடிச்ச அப்பா என்றான் நந்து. அவன் கன்னத்தில் விரல் அடையாளம் சிவப்பாக இருந்தது. சுமாரா ராஸ்கல் என்று அவன் அதட்டினான். என்ன ஒரு கிரீஷ், நான் போறேன். பிரின்சிபால் வீட்டுல வாசல்ல மண்ணுல விளையாண்டிருக்கு குழந்தை. வேலைக்காரி எங்கேயோ நிக்கிறா. இவன் நிக்கரெல்லாம் கிழிச்சுன்னு இருக்கான். இது இன்னைக்கு ஒரு டம்ளர் மண்ணு தின்னு இருக்கு. மாசம் 200 ரூபா வாங்கிண்டு எவ்வளவு மோசமான கிரீஷ். அருணா, ஏதாவது செஞ்சே ஆகணும். வேற இடம் பாத்துரு. பக்கத்துல வேற இடம் இருக்கா என்ன என்று கேட்டாள் அருணா. இல்ல. ஏன் உங்க அம்மாவை வந்து 3 மாசம் இருக்க சொல்ல? எங்க அம்மா வரிசையா பிரசவம் பார்த்துட்டு இருக்கா, வரமாட்டா. உங்க அம்மா வரலாமே. அவங்களுக்கு கேட்ராக்ட் கண்ணை மறைக்குது, ஆபரேஷனுக்கு காத்துட்டு இருக்கா. அவளால எப்படி வர முடியும்?
ஆமாங்க, அதுவும் வாஸ்தவம்தான். குழந்தை ரெண்டும் பாழா போறது. இந்த நந்துவை பாரு, ஆட்டோ ஷாப்ல கிளீனர் பையன் மாதிரி இருக்கான். என்னை கண்டாலே ரெண்டும் அலறுதுங்க. நான் தான் அப்பன்னு எப்போது சொல்லி வைக்கிறியா இல்லையா? என்னையே தெரியுமாங்கிறது சந்தேகங்க. ஞாயிற்றுக்கிழமைய தவிர மத்த தினங்கள்ல எங்க அவங்களோட பழக முடியுது? ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே சமையல், அப்புறம் சாப்பாடு, தூக்கம், காலையில எழுந்ததும் ஆபீஸுக்கு ஒரே ஓட்டம். அருணா, இத நிச்சயம் நாம நிறுத்தியே ஆகணும். எதுக்காக ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம்? ஒருத்தர் சம்பளம் பத்தல, அதனால தானே. வந்த சம்பளத்துல பாதி சேமிப்பு நிதிகளுக்கே கட்டியாறது. அதை நிறுத்திட்டா ஒரு சம்பளம் போருங்க. அப்ப குழந்தைகளோட எதிர்காலம்? எதிர்காலத்து பணம் கட்டி நிகழ்காலத்தை கோட்டை விட்டுன்னு இருக்கோம். எனக்கு எல்லாமே கனவுல நடக்கிற மாதிரி இருக்குங்க. குழந்தைங்க பிடுங்கல், தினப்படி அவசரம், அவலம். ஆபீஸ்ல என்னோட மேனேஜர் நரசிம்மாவதாரம். பஸ்ல போய் ஸ்கூட்டர்ல போய் குழந்தைங்க ஏங்கி போய் எதுக்காக எதை சாதிக்க இப்படி அங்காடி நாய் போல அலையிறோம்னு பிரமிப்பா இருக்கு எனக்கு. போதா குறைக்கு இந்த கவலை வேற. என்ன கவலை? மறுபடி உண்டாயிருக்கணும்னு தள்ளி போறது. அவன் திடுக்கிட்டு, ஐயோ இது என்ன புதுசா, மாத்திரை சாப்பிடலையா? என்னவோ தினப்படி குழப்பத்துல என்ன முழுங்கினோம் என்ன முழுங்கலேன்னு நினைப்பே இல்ல. ஐயோ வா, உடனே டாக்டரை பாத்திரலாம். ஆமாங்க, மற்றொரு பிரசவம், மெட்டர்னிட்டி லீவு, 8வது மாசம் வரைக்கும் ஆபீஸ் போயிண்டு, ஐயோ ச்சே போரும்பா, முதல்ல இத கவனிக்கலாம் அருணா. டாக்டர் ஜெயலட்சுமியின் வரவேற்பறையில் 40 தாய்மாரும் 40 குழந்தைகளும் 20 கர்ப்பஸ்திரீகளும் காத்திருந்தார்கள். நந்துவின் பிடுங்கல் தாங்காது சாக்லேட் வாங்கி தர வேண்டியிருந்தது. ஜிஃபா மடியில் தூங்கி போனது. 9 மணிக்குத்தான் நம்பர் வந்தது. தீர பரிசோதித்து விட்டு, பிரெக்னன்சி போலதான் இருக்கு, ஆனா இப்ப முடிவா சொல்றதுக்கு இல்லம்மா, அடுத்த வாரம் கன்ஃபார்ம் பண்ணலாம். உனக்குள்ள எப்படி ஃபீல் பண்ற? ரொம்ப டயர்டா இருக்கு டாக்டர். நாசியா? இல்ல டாக்டர், ஜெனரல் வீக்னஸ் போலதான் இருக்கு டாக்டர் என்றான் முரளி. ஜெயலட்சுமி நந்துவையும் ஜிபாவையும் பார்த்து, குழந்தைங்க ரொம்ப வீக்கா இருக்காங்களே, சரியா ஃபீட் பண்றது இல்லையா? கிரீஷ்ல ஃபீட் பண்றாங்க டாக்டர். ஓ, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்களா? ஆமா டாக்டர். குழந்தைங்களுக்கு இது நல்லது இல்ல, முடிஞ்சதுன்னா நீ வீட்டுல இருந்துரேமா, லீவ் எடுத்துக்கிட்டு. லீவா? எனக்கா? அதுவும் ஆனுவல் க்ளோசர் டயத்துல? முடியாது டாக்டர். இல்ல, சமாளிக்க முடிஞ்சா வேலையை விட்டுடுமா. இந்த காலத்துல கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய முடிவுதான். இருந்தாலும் குழந்தைகளை கவனிக்க வேண்டியதுதான் முதல் கடமைன்னு நீங்க நினைச்சா வேலையை விட்டுறது நல்ல முடிவுதான். அருணா முகம் மலர்ந்து, இவர்கிட்ட சொல்லுங்க டாக்டர், இவர்தான் வேலையை விடக்கூடாதுன்னு பிடிவாதமா சொல்லிட்டு இருக்கார். எனக்கு என்னவோ பரிபூர்ண சம்மதம் தான். என்ன மிஸ்டர் முரளி, என்ன சொல்றீங்க?
கொஞ்சம் யோசிச்சு எடுக்க வேண்டிய முடிவு இல்லையா டாக்டர்? வீடு திரும்பும்போது அவள் ஸ்கூட்டர் பின்னால் இருந்து, இதுல யோசனை என்ன இருக்கு நமக்கு? பணம் முக்கியமா, குழந்தைகளோட ஆரோக்கியம் முக்கியமா? இப்ப என்ன உங்க சம்பளத்துல குடித்தனம் பண்ண முடியாதா? கொஞ்சம் தேவைகளை குறைச்சிக்கிறது, பால் தயிர் எல்லாம் சிக்கனமா செலவு பண்றது, சினிமா வேண்டாம், வீடியோ வாடகை வேண்டாம், கரண்ட் செலவை குறைக்கலாம், வெளியில சாப்பிடுறது எதுவுமே வேண்டாம், ரேஷன் அரிசி நல்லாவே இருக்குங்க, பாமாயில் வாங்கிக்கிறது, மனசு இருந்தா முடியும். என்ன சொல்றீங்க? நீ சொல்றது வாஸ்தவம் தான் அருணா. குழந்தைங்களை இந்த மாதிரி வளர்க்கறது தப்பு, ஏங்கி போயிடுங்க. கிரீச்சில இனிமே விட வேண்டாம். அப்பாடா நிம்மதி. நாளைக்கே ஒரு கால் கடிதாசி எழுதி சீனிவாசமூர்த்தி முகத்துல எரிஞ்சிட்டு வந்துடுறேன். வேண்டாம் அருணா, அதுக்கு அவசியம் இல்ல. ஏன்? யோசிச்சு பார்த்தேன் அருணா, உனக்கு தான் சம்பளம் அதிகம், அதனால நான் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறதா தீர்மானிச்சுட்டேன். சுஜாதா அவர்கள் எழுதிய தியாகம் சிறுகதை முற்றும். நன்றி.